இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான மெத்தடில் spring potato machine வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கரண்டியை யூஸ் பண்ணியே வந்து பண்ணிட்டோங்க. ரொம்ப சிம்பிளாகவே இது வந்து அழகாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி அழகாக வந்து பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ வந்து இந்த மாதிரி வெட்டி தந்துடுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து நம்ம கரண்டியை தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் ஒரு கரண்டி வந்து வீட்டில் இருந்துச்சு. ஸோ இதை எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய கரண்டியாக வந்து எடுத்துக்கோங்க. தோசைக்கல் கரண்டி கூட இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அது நான் வந்து ஸ்ட்ரைட் ஆக்குறது அது நார்மலாகவே ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் பிரச்சனை இருக்காது. இது வந்து அந்த வளைவாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்ட்ரைட் ஆக்கணும். அந்த குழியாக உள்ள சைடை அது ஸ்ட்ரைட் ஆக்குறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அங்கங்கே நெரிசலாக வந்து வரும். அதெல்லாம் பார்த்து வச்சு நல்லா அடிச்சு விட்டு ஸ்ட்ரைட் ஆக்கி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நல்லா வளைச்சி விட போகிறோம். அதுக்காக வந்து அந்த சின்னதாக வந்து ஒரு ஓட்டை வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்ம ஆணியை வந்து தொங்க விடுவோம்ல, அந்த இதுலேருந்து ஒரு 4 சென்டிமீட்டர் அளவு வச்சு வந்து ஒரு மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டராக இருக்கிற மாதிரி ஒரு பாயிண்டில் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு 4 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. எதுக்காகனா வளைச்சி விட போல வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து வளைச்சி விட்டுறதுக்காக அந்த அந்த ஸ்ட்ரைட்டாக வந்து இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் வந்து வளைஞ்சிருக்கும். அந்த இதை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஆக்கி விட்டுட்டு வளைச்சி விடுங்க. அப்படின்னா தான் வளையும், இல்லைன்னா வளைச்சி விட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதை ஸ்ட்ரைட்டாக வந்து கொஞ்சம் அதாவது செங்குத்தாக இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து வச்சு விட்ருங்க. அவ்வளோதான். இந்த இது வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இந்த சைடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளைச்சி ஸ்ட்ரைட்டாக, அதாவது செங்குத்தாக இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து வளைச்சி விட்டாலே போதும். இது நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. அதுக்கடுத்து கடைசி ஆணி அடித்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம சென்டராக ஒன்று மார்க் பண்ணோம்ல, அங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ வச்சு நல்லா வந்து ஒரு அடிச்சு விட்டுட்டு அங்கே வந்து ட்ரில்லிங் மிஷினை வச்சு வந்து ஒரு ஓட்டை வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அங்கே வந்து சென்டராக இருக்கிற மாதிரி ஒரு ஓட்டையும், அதுக்கடுத்து மேலே வந்து கொஞ்சம் தள்ளி வந்து ஒரு ஓட்டையும் வந்து போடணும். எதுக்காகனா பிளேடு மாதிரி அமைப்பை வந்து உருவாக்கணும். ஸோ அதனால் இதை வந்து ட்ரில்லிங் மிஷினை வச்சே நான் வந்து ஓட்டை வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், 2 ஓட்டை வந்து போட்டிருப்போம். ஒரு கீழே உள்ளது வந்து கொஞ்சம் பெருசாக வந்து இருக்கும். அது வந்து சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கொஞ்சம் பெருசாக வந்து போட்டிருக்கேன். அதுக்கடுத்து சென்டராக வந்து அந்த மேலே வரைக்கும் வந்து வெட்டி விட்ருங்க. ஆங்குலர் கிரைண்டர் யூஸ் பண்ணியே நான் அந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிறேன். இதுதான் பிளேடாக வந்து நம்ம வந்து உருவாக்க போகிறோங்க. இதை வந்து வெட்டமலை கொஞ்சம் பார்த்து வந்து வெட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், அந்த மாதிரி வெட்டி விட்டாச்சு. ஸோ இந்த மேலே வரைக்கும் வந்து வெட்டி விட்டாச்சுங்க. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அதை வந்து உள்வாக்கில் வந்து வளைச்சி விட போகிறோம். இது வந்து ஒரு ஸ்கேலை வச்சு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி வச்சு நல்லா இழுத்து இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா வந்துடும். அப்படி வரல அப்படின்னா கட்டிங் பிளேடை யூஸ் பண்ணி கூட வந்து வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு சுத்தியில் வச்சு இந்த மாதிரி வச்சதுக்கு அடுத்து ஒரு அடிச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து வளைஞ்சிக்கிறோம். இதை மட்டும் வந்து பார்த்து வந்து வளைச்சி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பிளேடு மாதிரி வந்துருச்சு. இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து போகும். இந்த இதை வெட்டி வெட்டி வந்து போய்கிட்டே இருக்குங்க. அதுக்கடுத்து இது வந்து முனையை வந்து பார்த்திங்கன்னா கூர்மையாக்கணும். ஸோ அதுக்காக ஆங்குலர் கிரைண்டர் யூஸ் பண்ணியே நல்லா வந்து அதை தேய்ச்சி விட்றேன். நீங்கள் சாண்ட் பேப்பரை யூஸ் பண்ணி கூட வந்து நல்லா தேய்ச்சி விட்றலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா நல்லா ஷார்ப்பாயிருங்க. அதான் பிளேடு மாதிரி நம்மளுக்கு இருக்க போகுது. ஸோ இதை நல்லா வந்து தேய்ச்சி வந்து விட்ருங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வந்து இதை தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
கொஞ்சம் வந்து முழுசாகவே முழிச்சிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோதான். அதுக்கடுத்து நல்லா வந்து ஷார்ப்பாக இருக்குது. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை வந்து ஆணியை வச்சு அடிக்க போகிறோம், ஒரு ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணுறதுக்காக. எதுக்காகனா இதை வந்து அப்படியே வச்சோம் அப்படின்னா நம்மளால் சுற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு பலகை வந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தடிமனாக உள்ள பலகையாக வந்து எடுத்துக்கோங்க. வச்சு ஆணியை வச்சு ஒரு 2 ஓட்டை வந்து போட்டு விட்டுட்டு ஆணியை வச்சு இந்த மாதிரி அடிச்சு விட்டுக்கிறேன். இங்கே ஒரு ஆணியும் அங்கிட்டு ஒரு ஆணியை வச்சு அடிச்சு விட்டிங்க அப்படின்னா இது வந்து முடிஞ்சிடும்.
ஃபைனலாக spring potato machine வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு அருவாமனை மாதிரி வந்து அந்த கட்டையில் வந்து வச்சு பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை ஹேண்டில் பண்ணுறது எங்கனாலும் ஈஸியாக கொண்டு போய்க்கலாம். ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம கரண்டியை வச்சே பண்ணது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது. சரி ஓகே, இது நல்லா ஸ்ட்ராங்காக வந்துருக்குங்க. ஏன்னா அந்த இது வந்து கரெக்டாக வந்து நம்ம ஆணினா நல்லா அடித்து வந்து மார்க்கெட்டில் வச்சுன்னு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் வந்து கிடச்சிருச்சு. சரி ஓகே, அதுக்கடுத்து நம்ம வந்து சுற்றுறது ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து இந்த பிளேடு வந்து இந்த இருக்கா, இந்த சைடு தான் வந்து பொட்டேட்டோ வச்சு சுற்றுவோம் நம்ம. ஸோ உருளைக்கிழங்கு கரெக்டாக வந்து ஸ்லைஸ் ஆகும், இங்கே இப்படி தான் வந்து சுற்றும். ஸோ அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு சின்ன ராடு வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த ராடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எவர் சில்வர் இந்த மாதிரி உள்ளது தான். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பெருசு கிடச்சிச்சு. முனையை நல்லா தேய்ச்சி விட்ருக்கேன், பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா வந்து நல்லா குத்துற மாதிரி இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து குண்டூசி கூட நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சரி ஓகே, இந்த மாதிரி ஒன்று தேவைப்படும். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு கட்டையில் வந்து ஒரு இங்கே ஒரு ஓட்டை, இங்கே 2 ஓட்டை, அதுக்கடுத்து இங்கே ஒரு பெரிய ஓட்டை வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஹேண்டில் பார் வந்து செய்கிறதுக்கு, ஹேண்டில் வந்து பிடிக்கிறதுக்கு அந்த சுற்றுறது. ஸோ அதுக்காக ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி போட்டுட்டு இதை வந்து கரெக்டான அளவு தான். ஸோ அதனால் வந்து அடிச்சு விட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து நின்றுக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவு போதா. ஸோ இதை வந்து கரெக்டாக வச்சு சுற்றியில் வச்சு அடிச்சு விட்டுடலாம். இப்படி அடிச்சு விட்டோம் அப்படின்னா இது வந்து பிடிச்சி நல்லா நின்றுக்கிறோம். நம்மளுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அதுக்கடுத்து இங்கே வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த ராடை வந்து வைக்க போகிறோம். இந்த ராடை வந்து அதுவும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி வச்சு விட்டு நல்லா உள்ளக்க வந்து திருகி விட்டுறணும். இது வந்து அந்த அளவு வந்து கொஞ்சம் சின்ன அளவாக தான் வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக இந்த அளவு வந்துருச்சா. இதுக்கடுத்து நம்ம இங்கே வந்து ஒட்டிட்டோம் அப்படின்னா இது வந்து கரெக்டாக நின்றுக்கிறோம். அதுக்கடுத்து நம்ம ஸ்க்ரூ வந்து மாட்டி விட போகிறோம். ஸ்க்ரூ வந்து மாட்டி விடுறது இந்த மாதிரி வந்து இதில் வந்து கொஞ்சம் வந்து இது பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்க்ரூ வந்து முறுக்கி விட்டுறலாம். எதுக்காகனா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவில் வந்து பொட்டேட்டோ இருக்குல்ல, அதில் வந்து அது குத்தி இருக்கணும். ஆல்ரெடினா வந்து உருளைக்கிழங்கும் சேர்ந்து சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு ஒரு க்ரிப்பு வந்து தேவை. அதுக்காக இது வந்து உங்கள் எந்த அளவுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்காக தான் ஸ்க்ரூ வச்சுருக்கோம். ஸோ இந்த அளவு இருந்தாலே போதும். அந்த இதில் வந்து இந்த குத்தி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டுக்கலாம். இதே மாதிரி 2 ஸ்க்ரூவை வந்து போட்டு முறுக்கி விட்டுக்கலாம். இதையும் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் ஆடிச்சு. ஸோ அதனால் ஒரு ஆணியை மட்டும் உள்ளக்க இந்த மாதிரி அடிச்சு விட்டு இதை வந்து கரெக்டாக ஸ்டெடியாக இருக்கிற மாதிரி செஞ்சாச்சு. 2 ஸ்க்ரூவையும் கரெக்டாக வந்து முறுக்கி விட்டாச்சுங்க. இது வந்து சுற்றுறதுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து அழகாக வந்து ரெடி பண்ணிட்டோம். பிடிமானம் இதுவே வந்து போதும், கரெக்டாக வந்து இருக்குது. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இதில் வந்து கரெக்டாக வந்து வச்சு சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக என்ன செய்யறோன்னா இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ பாருங்கள்,
செமையாக இருக்குது, கரெக்டாக சுற்றுது. ஸோ சிம்பிளான மெத்தடில் ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவுக்கு ஒரு மிஷின் ரெடி ஆகிக்கிட்டோங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த அளவு மட்டும் இந்த ஓட்டை இருக்குல்ல, இதுவும் இதுவும் வந்து சமமாக தான் அளவு வச்சு நம்ம வந்து கரெக்டாக வச்சோம். அப்படின்னா தான் வந்து அது சமமாக வந்து இருக்கும். அப்போ மூலம் தான் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைனா ஒன் சைடே வந்து ஏறிட்டே வந்து போகிற மாதிரி இருக்கும். சரி ஓகே, அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவுக்கு உரிய மிஷின் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பொட்டேட்டோவை வந்து வச்சு வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அது எந்த அளவுக்கு வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது போக இந்த அளவும் கரெக்டாக நம்மளுக்கு இல்லை அப்படின்னா கொஞ்சம் இழுத்து விட்ற மாதிரி இருக்கும். அதாவது இந்த இது வந்து இந்த அளவுக்கு வச்சுருக்குமா, சப்போஸ் வந்து ரொம்ப நைஸாக வந்து வச்சிச்சு அப்படின்னா இதை வந்து லைட்டாக வந்து நெம்பி விடணும். ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி ரொம்ப பெருசாக வந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் அமுக்கி விடணும். ஸோ இதை மட்டும் வந்து நம்ம அடுத்து பார்த்துக்கணும். சரி ஓகே, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு நல்ல ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இது வந்து நான் உருளைக்கிழங்கு இதுக்காகவே இவ்வளவு எடுத்திருக்கு. ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சாச்சு. சரி ஓகே, இது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் வந்து இப்படி வந்து சொருவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து வச்சு முனையை வந்து நல்லா கூர்மையாக்குனனால இது வந்து ஈஸியாக அந்த மாதிரி போயிருங்க. பார்த்தீங்களா, போயிருச்சு. அதுக்கடுத்து கடைசி வரைக்கும் போய் இந்த ஸ்க்ரூவில் வந்து மாட்டணும். அப்போனா தான் வந்து சுத்தம். அலைட்டினா வந்து இது பாதிலேயே இதாக்கி விட்டுரும். சரி ஓகே, இதை வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம சுற்ற போகிறோம். சுற்றுறது வந்து நான் இங்கே வந்து பிடிச்சிக்கிற போகிறேன், இல்லைன்னா இப்படி வந்து பிடிச்சிக்கிற போகிறேன். எப்படி சுற்றுன்னு பார்க்கலாம். ஏய் சூப்பர். ஏய் ஃபஸ்ட் இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ இதாகிடுச்சு பார்த்தீங்களா. காரணம் வந்து நம்ம சின்னதாக வந்து வச்சுருக்கோம். இதை வந்து இன்னும் உள்ளக்க வந்து ஆழமாக வந்து வச்சு விடணும். அப்போனா கரெக்டாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம செஞ்சது வந்து சூப்பராக வருதுங்க. இப்போ இது வரைக்கும் வந்து எடுத்து விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து அந்த ஸ்க்ரூவை வந்து கொஞ்சம் நல்லா வந்து முறுக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஸ்ப்ரிங் பொட்டேட்டோக்கு வந்துருச்சு. நல்லா தான் வருது. இதை வந்து நம்ம ஒரு குச்சியில் வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து விட்டுறலாம். இப்போதைக்கு வந்து ஒரு தட்டில் வந்து வச்சுக்கிறேன் இதை. இதில் வந்து நம்ம சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் சின்னதாக வந்து பண்ணோம். இதை வந்து நல்லா வந்து ஸ்க்ரூ வந்து நல்லா முறுக்கி விடணும். ஸோ இது வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்டே நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு தடவை வந்து இருக்கனால, ஏன்னா கொஞ்சம் ஆழம் வந்து போச்சுன்னா தான் அது வந்து கரெக்டாக வந்து பிடிமானம் வந்து வரும். இதை இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சின்னதாக வந்து வச்சுக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் நல்லா முறுக்கி விட்டாச்சு. சரி ஓகே, இது வந்து கரெக்டாக இருக்குது. இந்த குறை இதை வந்து வச்சிடலாம். இந்த சைடு இருந்து வச்சு விட்றேன். இப்போ வந்து வைக்கலாம். சரி, மாட்டி விட்டாச்சு. ஈஸியாக இருக்குங்க, அழகாக வருது. அவ்வளோ சூப்பராக வருது. அவ்வளோதான், இது வரைக்கும் தான். ஏன்னா உருளைக்கிழங்கு நம்ம வந்து வெட்டினதுக்கு இது அளவு தான் கரெக்டு. ஸோ இதை வந்து எடுத்து விட்டுடலாம். ஏய் செமையாக இருக்குங்க, அவ்வளோ அழகாக சூப்பராக வந்துருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து நான் ஒரு குச்சியில் வந்து குத்தி காட்டுறேன். இதுக்காக ஒரு குச்சி வந்து வாங்கினேன் இந்த அளவுக்கு. இதோட பெருசாக வந்து இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு மேலே பெருசு வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் இந்த அளவே வந்து வாங்கியாச்சு. இதை வந்து இப்படி மேலே வந்து குத்தி விட்டுறணும். குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். ஐ இதை அப்படியே எண்ணெயில் இன்றைக்கி பொரிச்சு தான் பொரிக்க போகிறோம். பொரிச்சதுக்கு அடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளவாக வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி ஓகே, இதே மாதிரி ஒரு 2-3 இது வந்து சின்ன இதோட கொஞ்சம் சின்ன உருளைக்கிழங்கையும் ட்ரை பண்ணலாம். அதுனா ஃபுல்லாகவே வந்து வந்துடும் கரெக்டாக. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து ஒவ்வொன்றா வந்து பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபைனலாக நம்ம spring potato வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக வந்து இருக்குங்க. நல்லா வந்து பொரியும் போலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கடுத்து எப்படா பொரியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஒரு 2 இது வந்து பொரிச்சோம், மீதி இது அக்கா வந்து பொரிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இது வந்து பார்க்குறதுக்கே நல்லா பொன்னிறமாக அந்த ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து சாஸு, மயோனீஸ் இந்த மாதிரினா வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். எனக்கு வெறுதா சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ அதனால் வந்து வெறுதா சாப்பிட்டு தான் பார்க்க போகிறேன். நல்லா மொறுமொறுப்பாக வந்து அக்கா வந்து பொரிச்சு தந்துட்டாங்க. கொஞ்சம் நேரம் ஆகுது, அது எண்ணெயை ஊற்றி ஊற்றி அதுக்கு ரொம்ப எண்ணெய் இருக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் பெரிய ட்ரே மாதிரி உள்ளதில் வந்து போடணும். நம்ம சின்ன இது தானே, ஸோ அதனால் வச்சு எண்ணெயை மேலே ஊற்றி ஊற்றி அதுக்கடுத்து திருப்பி போட்டு அப்படி மெது மெதுவாக தான் வந்து வச்சாங்க அக்கா. சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. வேகிறதும் நல்லா வந்துருச்சு, அவ்வளோ நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில் வந்து. ஏன்னா spring potato நம்ம வந்து வெளியே கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா ஒன்று 50 ரூபா குறைஞ்சது சொல்லுவாங்க. ஒரு உருளைக்கிழங்குல பண்ணது தாங்க. நீங்கள் வந்து 1 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கி வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சுட்டு நிறையா பண்ணலாம். அது போக வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு தரலாம், வீட்டில் உள்ளவங்க நல்லா வந்து சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, ஸோ அதனால தான். சரி ஓகே, இந்த இதில் நான் பொருட்காட்சிக்கு போயிருந்தேன், அங்கே தான் பார்த்தேன். ஆனால் ரேட்டு கூட இருந்துச்சு. சரி கொஞ்சம் நல்லா சிம்பிளான மெத்தடில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து மிஷினை வந்து வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கே ஒரு ஹாப்பியாக இருக்குங்க. செஞ்சதுக்கு அடுத்து எல்லாமே பண்ணதுக்கு அடுத்து நம்மளாக செஞ்சதில் சாப்பிட்றோம்ல, அது ஒரு ஹாப்பியாக வந்திருக்கும். சரி ஓகே, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த மிஷினும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் ரொம்ப சிம்பிளான மெத்தட்லேயே நம்ம பண்ணிட்டோம், ஒரு கரண்டியை யூஸ் பண்ணி. ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்திருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள்.